ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோன்னா, பாகிஸ்தான் அணி நீங்கள் வேஸ்ட்டுடா, இந்திய அணியை பார்த்து கற்றுக்கொள்ளுங்க. பங்களாதேஷ் இந்திய அணி வெற்றிக்கு இதுதாங்க காரணம், இவர் தான் காரணம். கண்டிப்பாக இந்த மாதிரி விளையாடினா சாம்பியன் டிராஃபி வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியின் முன்னாள் நட்சத்திர அதிரடி வீரர் அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா இந்தியா பங்களாதேஷ் எதிரான வெற்றி குறித்து சில பல கருத்துக்களும், அப்புறம் பாகிஸ்தான் நியூசிலாந்து எதிரான தோல்வி குறித்து சில பல கருத்துக்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா இந்திய அணி செமையான ஒரு வெற்றி பெற்றாங்கன்னு சொன்னாங்க. முதல் வெற்றியை பதிவு செஞ்சிட்டாங்க. அடுத்து பாகிஸ்தான் கூட வர சண்டே விளையாட போகிறாங்க. அது குறித்து அஃப்ரிடி என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் அணி மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாதுங்க, அவங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா சொந்த நாட்டில் விளையாடும் போது இந்த அளவுக்கு ஒரு மோசமான கிரிக்கெட் விளையாடினா எப்படிங்க? கண்டிப்பாக இந்திய அணியை பார்க்கும்போது பங்களாதேஷ் அணிக்கு ஆப்போசிட்டாக செமையான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ஸ்பெஷலி முகமது ஷமி கண்டிப்பாக நல்ல ஒரு பந்து வீச்சாளராக வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு இந்திய அணியில். அதுவும் கில்லு சொல்லி ஆகணுங்க, கண்டிப்பாக கில்லு கூட ஒரு யங்ஸ்டாராக இந்திய அணிக்கு இந்த அளவுக்கு விளையாடுறது செமையாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த வாட்டி மிஸ் ஆகாது போல இருக்குது. இந்திய அணி கோப்பையை வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாகிஸ்தான் அணி இந்திய அணியை பார்த்து கற்றுக்கணும், சொந்த நாட்டில் எப்படி விளையாடணும்னு சொல்லிட்டு 2023 வேர்ல்டு கப்பில் இந்திய அணி விளையாடின மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியை கொஞ்சம் கிண்டல் செஞ்சு பேசியிருக்காருன்னே சொல்லலாங்க முன்னாள் பாகிஸ்தான் வீரர். ஏன்னா அவர் ஏன் 2023 வேர்ல்டு கப் சொல்கிறாருன்னா, ஆமாங்க, இந்தியா ஒரு போட்டி கூட தோக்கலைங்க, சொந்த நாட்டில் ஃபைனலில் போயிட்டு தான் ஆஸ்திரேலியா கிட்ட தோத்தாங்க. அத்தை இப்போ எடுத்து காட்டியிருக்கார் அஃப்ரிடி. என்னன்னா, ஏன் நீங்கள் இந்தியா மாதிரி விளையாட மாட்டீங்க, இந்தியா அவங்க நாட்டில் ஒரு போட்டி கூட தோக்காமல் ஃபைனலில் தான் தோத்தாங்க, இப்போ நீங்கள் தானே நடத்துறீங்க, அது இந்த அளவுக்கு விளையாடணுமே, ஒரு போட்டி கூட தோக்கக்கூடாது, நல்ல ஒரு வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆசை இருக்குங்க. ஏன்னா முன்னாள் பாகிஸ்தான் வீரர், கண்டிப்பாக பாகிஸ்தான் சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணணும்னு அவருக்கு ஒரு ஆசை இருக்கும். இந்த மாதிரி பாகிஸ்தான் தோக்கிறதுனால அவர் ஏதோ கொஞ்சம் ஆதங்கத்தில் பேசிட்டார். ஓகே, பரவாயில்ல விடுங்க, முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த சண்டே வந்து பாகிஸ்தானுக்கு வந்து வாய்வாசாவா போட்டின்னு சொல்லாங்க. ஏன்னா இந்தியா கிட்ட தோத்தா அவங்க get out of the tournament. Yes, ஆமாங்க, அவங்க போயிடுவாங்க. நம்ம முதல் மேட்ச் ஜெயிச்சுட்டு இருக்கோம், அடுத்த போட்டி நம்ம வெற்றி பெற்றால் நம்ம உள்ள, நம்ம வெற்றி பெற்றா செமிஃபைனலுக்கு முன்னேறுவோம். பாகிஸ்தான் வெற்றி பெற்றால் அவங்க இன்னும் ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணுங்க, இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சண்டே கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் வேறு எந்த போட்டி வேணால் தோத்துருங்க, அடுத்த வாரம் நியூசிலாந்து போட்டிக்கிட்டே தோத்துருங்க, ஆனால் இங்கே இது பாகிஸ்தான் மட்டும் தோக்காதீங்க அப்படி தான் சொல்லிட்டு ரசிகர்கள் இயங்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெற்று ஆகணுங்க. தோத்தா எவ்வளோ இது இப்போ 130 கோடி மக்களோட இதயமே என்ன ஆகும்னு தெரியல. அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு மேட்ச் இது. கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெற்று ஒரு ட்ரீட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. இந்தியா நாட்டுக்கு ஒரு ட்ரீட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி வர சண்டே நம்ம பாகிஸ்தானை எதிர்கொள்கிறாங்க, பங்காளியான பாகிஸ்தானை வெற்றி பெறுவாங்களா பெற மாட்டாங்களா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.